ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது T A two three four channel. நான் உங்கள் சக்தி. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற இந்த கேஜெட் என்னென்னு உங்கள் யாருக்காவது தெரியுமா? தொடர்ச்சியாக நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது என்ன கேஜெட், இது என்னென்ன விதத்துக்கு யூஸ் ஆகுது, இது யாரெல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம தொடர்ச்சியாக பார்க்கலாம். ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கேஜெட்டை நீங்கள் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. ஸோ ஒரு சில பேர் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணி வாங்கிக்கிறாங்க. நிறைய பேருக்கு இந்த ப்ராடக்ட் வந்து நேரில் கிடைக்கிறது கிடையாது. நிறைய பேர் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஆன்லைனில் தான் பர்ச்சேஸ் பண்ணி வாங்கிக்கிறாங்க. ஸோ இந்த ப்ராடக்ட் வந்து எதுக்காக யூஸ் ஆகுது அப்படிங்கிறத சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, இதுதாங்க நீங்கள் ஸ்விம்மிங் பூலில் வந்து அதிகமாக வந்து நீச்சல் அடிக்கிற போகிறவர், தண்ணியில் வந்து அதிகமாக நான் வந்து செல்ஃபி எடுக்கணும்னு முயற்சி பண்ணுறவங்க இந்த கேஜெட் வந்து யூஸ் பண்ணலாம். ஸோ இது எந்த மாதிரி கேஜெட் அப்படின்னு சொல்லி கேட்டோம் அப்படின்னா, இதுக்குள்ளே வந்து நம்மளுடைய மொபைலை வந்து போட்டு வாட்டர் வந்து உள்ளே போகாத அளவுக்கு வாட்டர் ப்ரூஃப் கவருங்க. இந்த வாட்டர் ப்ரூஃப் கவர் வந்து பார்த்தோம் அப்படின்னா நிறைய பேர் வந்து எப்படி யூஸ் பண்ணணும்னு தெரியாமல் சில பேர் இருப்பாங்க. அதே போல் இதை வாங்கி தண்ணி இதுக்குள்ளே எப்படி உள்ளே போகாமல் எப்படி நம்ம பார்த்துக்கிறது அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூஷனில் இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த கேஜெட்டை வந்து எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு நான் சொல்லிக் கொடுக்குறேன். ஸோ இதை ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டிங்க அப்படின்னா இதை வாங்கலாமா வேணாமான்னு சொல்லி நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. நான் வந்து ஒரு பர்டிகுலர் இடத்துல வந்து குளிக்கிறதுக்காக வந்து, அதாவது வந்து ஸ்விம்மிங் பண்ணுறதுக்காக நான் ஒரு இடத்துக்கு போயிருந்தேன். ஸோ அங்கே வந்து இந்த கேஜெட் வந்து சேல்ஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ அதை பார்த்த உடனே இது ஒர்க் ஆகுமான்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருந்தேன். அப்போ தான் நான் வந்து தண்ணியில் வந்து நிறைய பேர் வந்து ஸ்விம்மிங் பண்ணிகிட்டு இருப்பாங்க இல்லையா, அவங்களாம் வந்து இந்த கேஜெட்டை வந்து யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ தண்ணிக்குள்ளே வந்து குளிச்சுக்கிட்டு அங்கே வந்து செல்ஃபியும் எடுத்துகிட்டு இருந்தாங்க. ஸோ அதே போல் வந்து இந்த ஒரு கயிறு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, இந்த கயிறு வந்து தன்னுடைய கழுத்தில் போட்டுக்கிட்டு இந்த கவருக்குள்ளே வந்து தன்னுடைய மொபைலை வந்து உள்ளே போட்டு ஃபுல்லாக லாக் பண்ணிடுறாங்க. ஸோ லாக் பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த கவரை வந்து அவங்க தண்ணியில் வந்து யூஸ் பண்ணுறாங்க. ஒரு பொட்டு தண்ணி கூட, அதாவது ஒரு சொட்டு தண்ணி கூட இந்த கவருக்குள்ளே போகவே இல்லை. மொபைலை வந்து அவ்வளோ சேஃப்டியாக யூஸ் பண்ணாங்க. ஸோ வந்து என்கிட்ட இருக்கிற இன்னொரு மொபைலை வந்து நான் வந்து இப்போ காட்டுறேன். இந்த மொபைலை வந்து நான் இந்த கவருக்குள்ளே போட போகிறேன். ஸோ போட்டு எப்படி யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறத காட்ட போகிறேன். ஸோ தொடர்ச்சியாக நம்ம வீடியோவை பாருங்கள். அதாவது வந்து நம்ம ஹோல் வந்து எப்படி ஓப்பன் பண்ணுறதுன்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. ஸோ ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரி கயிறு வந்து உள்ளேருந்து வரும். இந்த கயிறு வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம தண்ணியில் வந்து ஸ்விம்மிங் பண்ணிகிட்டு இருக்கும்போது இந்த கயிறு வந்து நமக்கு இல்லை அப்படின்னா மொபைல் வந்து மிஸ் ஆகிறதுக்கு உண்டான சான்சஸ் இருக்குது. அதாவது தண்ணிக்கு அடியில் போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து நம்ம ஒரு ஐடி கார்டு போடுற மாதிரி இந்த கயிறு வந்து நம்ம வந்து கழுத்தில் போட்டுக்கிறதுக்காக இந்த கயிறு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறமா இந்த கவரில் வந்து நம்ம இப்போ மொபைலை உள்ளே போடுவோம். இப்போ மொபைல் உள்ளே போடுறோம். ஸோ நம்ம போடுறக்கூடிய போடக்கூடிய மொபைல் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஆப்போசிட்டில் வந்து டிஸ்பிளே வந்து காட்டக்கூடிய ஸ்பேஸ் மாதிரி இருக்கிறதுனால நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து இந்த மொபைலை எடுத்துகிட்டு டிஸ்பிளே இந்த பக்கமும் கேமரா அந்த பக்கமும் இருந்தால் கொஞ்சம் சாட்டிஸ்ஃபைடாக இருக்கான்னு சொல்லி டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம வந்து டிஸ்பிளே வந்து பார்த்துட்ருக்கோம். ஸோ ஸ்க்ரீன் ஆன் பண்ணி பார்த்துடலாம். ஸோ ஸ்க்ரீன் ஆன் பண்ணி டச் எப்படி ஒர்க் ஆகுதுன்னு சொல்லி செக் பண்ணுவோம். டச் உண்மையாகவே சூப்பராக ஒர்க் ஆகுதுங்க. ஸோ நான் வந்து ஆல்ரெடி வந்து குளிக்கிற ஸ்பேஸில் வந்து இடத்துல வந்து நான் யூஸ் பண்ணிட்டேன். இருந்தாலும் நம்ம சப்ஸ்கிரைபருக்கு வந்து இது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டுமேனு சொல்லிட்டு நான் அந்த வீடியோ வந்து மேக் பண்ணியிருக்கேன்.
ஓகே, இப்போ வந்து பார்த்தோம் அப்படின்னா ஸ்க்ரீன் வந்து சூப்பராகவே ஒர்க் ஆகுது. அதே போல் வந்து பார்த்தோம் அப்படின்னா கீழே மட்டும் கார்னரில் கொஞ்சம் ஸ்க்ரீன் வந்து மறைச்சிருக்கு. ஸோ அந்த இடத்துல அப்பவும் ஒர்க் ஆகுது, நான் இல்லைன்னு சொல்லலை. இப்போ வந்து பார்த்தோம் அப்படின்னா பேக் சைடில் வந்து கேமரா நம்ம கொடுத்துருக்குறோம். ஸோ அந்த கேமரா வந்து நம்ம பேக் சைடில் வர்றதுனால வந்து நமக்கு கேமரா எங்கேயும் மறைக்கலை. இருந்தாலும் வந்து நமக்கு டிஸ்பிளே வந்து கீழே கார்னரில் வந்து மறைச்சிருக்கிறதுனால நம்ம அதை ஓப்பன் பண்ணிவிட்டு அப்படியே ஆப்போசிட்டில் போட்டு பார்க்கலாம். இப்போ ஆப்போசிட்டில் போடும்போது நமக்கு வந்து அந்த கவரில் வந்து கேமரா வந்து எந்த அளவுக்கு வந்து ஃப்ரண்ட்டில் வந்து நல்லா தெரியுது அப்படிங்கிறத செக் பண்ணிக்கணும். ஸோ ஆப்போசிட்டில் நம்ம போ போடும்போது வந்து ஃப்ரண்ட்டில் வந்து வந்து அதாவது வந்து ஃப்ரண்ட் கேமரா வந்து மறைச்சிருக்கும். இப்போ வந்து பேக் கேமரா வந்து பின்னாடி வந்து நல்லாவே தெளிவாகவே தெரிகிற மாதிரி இருக்குது. அதே போல் ஃப்ரண்ட் கேமரா வந்து நமக்கு ஓப்பன் பண்ணால் ஸ்க்ரீனில் வந்து ஓப்பன் ஆச்சு அப்படின்னா நமக்கு வந்து ஈஸியாக வந்து நமக்கு தெரியும். ஸோ அதனால் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா மொபைலை வந்து உள்ளே போட்டு எப்படி லாக் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ வந்து ஃபஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம மொபைலை வந்து எந்த பொசிஷனில் வைக்கணும் அப்படிங்கிறத வந்து நீங்கள் பார்த்துட்டீங்க. அடுத்ததாக வந்து நம்ம இதை எப்படி லாக் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். ஸோ லாக் பண்ணும்போது வந்து கரெக்டாக இந்த நம்ம கையில் நான் இப்போ யூஸ் பண்ணிட்டுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த ஸ்பேஸ் வந்து ஆப்போசிட்டில் இருக்கிற அந்த லாக்கரோட போய் நல்லா செட் ஆகணும். ஸோ அது செட் ஆகிற மாதிரி நல்லா லாக் ஆகிற மாதிரி ரெண்டையும் அட்டன் சேம் டைமில் வந்து ஒன்றா வந்து ஃபிக்ஸ் பண்ணணும். ஸோ பாருங்கள், ஒரு சைடு ஃபிக்ஸ் ஆயிடுச்சு, ரெண்டு சைடும் ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போ ஃபிக்ஸ் ஆனதுக்கப்புறம் நல்லா கில்ட்டியாக இருக்கும். அப்போ வந்து நம்ம ரெண்டையும் ரெண்டு பக்கமும் வந்து லாக் பண்ணி விட்டுறணும். இப்போ வந்து பார்த்தோம் அப்படின்னா சென்டரில் வந்து தண்ணி போகக்கூடாத அளவுக்கு உள்ளே வந்து நல்லா ப்ரெஸ் பண்ணி லாக் ஆகிருக்கும். ஸோ இப்போ வந்து நம்ம என்ன தான் வந்து தண்ணிக்குள்ளே போட்டாலும் இது வந்து தண்ணியிலேயே விழுந்தாலும், அதாவது இதுக்குள்ளே தண்ணி ஒரு சொட்டு கூட உள்ளே போகாதுங்க. இதை வந்து நீங்கள் தண்ணிக்குள்ளே நீங்கள் இறங்கி ஸ்விம் பண்ணிகிட்டு இருக்கும்போது இந்த கயிறு பயன்படுத்தி நீங்கள் கையை கழுத்தில் போட்டுக்கலாம். நீங்கள் எந்த ந நடு தண்ணியில் எந்த இடத்துல வேணால் நின்று வந்து நீங்கள் செல்ஃபி எடுக்கலாம். ஒரு சொட்டு தண்ணி கூட உள்ளே போகாது. ஸோ நீங்கள் தண்ணியிலலாம் இறங்கி ஜாலியாக வந்து ஃபோட்டோ எடுத்துக்கலாம். சூப்பரான கேஜெட்டுங்க. இது பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு எல்லா விதமான ஆன்லைன் ஆன்லைன் ஷாப்பிங்லேயும் கிடைக்குது. நீங்கள் தாராளமாக வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம T A two three four சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம எந்த வீடியோ போட்டாலும் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.